இணையதளங்களின் மறுபக்கம். உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் இந்த இணையதளங்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது என்பது பற்றி? நாங்க பயன்படுத்தும் இந்த இணையதளங்களை வந்து நாங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தீமைகளும் இருக்கிறது என்பது பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய தீமைகளும் பல இருக்கின்றன. அதாவது எவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் தீமைகளும் இருக்குது. எனவே நாங்க நாங்க பயன்படுத்துவதை பொறுத்து தான் எப்படி அவற்றை கையாள்கின்றோமோ, எப்படி பயன்படுத்துகின்றோமோ அப்படித்தான் அதனை நன்மை தரும். தவறாக பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா தவறான விளைவுகள் தான் தரும். எனவே இன்று வந்து எங்களுக்கு பெரும்பாலும் தெரிந்த இணையதளங்கள் வந்து முகநூலும், ட்விட்டரும், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், கூகுள், இணைய வர்த்தகம், ஆபாச இணையதளங்கள், விளையாட்டுகள், யூடியூப் இவைதான் எங்களுக்கு தெரிந்த இணையதளமாக இருக்கின்றது. ஆனா உண்மையான இணையதளம் என்பது மறையான ஆழி போன்று மிகவும் ஆழமான அபாயகரமானதாக இருக்கின்றது. நாங்க வந்து இப்போது பயன்படுத்தி கொண்டிருப்பது மறையான ஆழியின் மேற்பகுதி போன்று இருக்கும் இணையங்களை மட்டும்தான். நமக்கு தெரியாத இணையத்தின் மறுபக்கத்தை பற்றி நான் இன்றைக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த இணையத்தின் மறுபக்கம் பற்றி பார்ப்போம். இணையத்தை வந்து மூன்று வகையாக பிரித்திருக்கின்றாங்க. முதலாவது வந்து சுர்ஃபேஸ் வெப், இரண்டாவது வந்து டீப் வெப், மூன்றாவது வந்து டார்க் வெப் என மூன்று வகைகளாக பிரித்திருக்கின்றாங்க. இதுல முதலாவதாக வந்து இந்த சுர்ஃபேஸ் வெப் இருக்கலாம், அதை பற்றி பார்ப்போம். சுர்ஃபேஸ் வெப் என்பது நாங்க ஒவ்வொருவரும் பயன்படுத்தும் முகநூல், கூகுள், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இப்படி போன்ற வலைத்தளங்கள்ல உலாவரும் வீடியோ பார்ப்பது, மொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் நாங்க பயன்படுத்தும் சமூக வலைத்தளங்கள் தான் இந்த முதலாவது வகை சுர்ஃபேஸ் வெப்ல அடங்கி இருக்கின்றது. இரண்டாவதாக வந்து டீப் வெப். இந்த டீப் வெப் என்றால் என்னன்னு சொன்னா, டீப் வெப் என்பது நாங்க செய்யும் ஆன்லைன் வர்த்தகம், அதோடு வங்கி பண வர்த்தகம் மற்றும் கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்ட் எல்லாமே இங்குதான் சேமிக்கப்படுகின்றது. அதாவது இந்த டீப் வெப்ல தான் சேமிக்கப்படுகின்றது. இங்கு வந்து பல செல்பேசி நிறுவனங்கள் வந்து தங்களுடைய தகவல்களை வந்து பாதுகாத்து வைத்திருக்கின்றாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிருந்துதான் எங்களுடைய தகவல்களும் வந்து திருடப்படுகின்றது என்பதையும் நீங்க ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னு சொன்னா இது மிகவுமே ஆபத்தானது, கேட்கவும் இன்ட்ரெஸ்டா இருக்கும், கேளுங்க. மூன்றாவது டார்க் வெப், டூர் ப்ரௌசர்.
டார்க் வெப் வந்து நாங்க யாருமே அறியாத ஒன்று. ஆனா இங்க இருந்துதான் பல தவறான செயல்கள் மறைமுகமாக செயல்படுகின்றன என்று சொல்லலாம். Tor browser, the onion router என அழைக்கப்படும் இந்த பிரவுசரை வந்து உருவாக்கியவர்கள் வந்து அமெரிக்கா உளவாளிகள். தங்களுடைய உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பிரவுசரை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. தாங்கள் பேசுவது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது என்பதற்காக இந்த டூர் பிரவுசரை வந்து வெளிவர செய்திருக்கிறாங்க அமெரிக்க உளவாளிகள். இந்த டூர் பிரவுசர் செய்யற நடவடிக்கைகள் அதனுடைய ஆக்சன் என்னென்று பாத்தீங்கன்னு சொன்னா, உலக நாடுகள் உற்பத்தி செய்த பொருட்களான போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், நாடுகளின் உளவு தகவல்கள், தனிப்பட்ட நபரினுடைய அந்தரங்க தகவலை திருடி வழங்குவது, இது போன்ற குற்றச் செயல்களை வந்து இந்த டூர் பிரவுசர் வந்து செய்கின்றது. அது மட்டும் இல்லாம கடந்த சில வருடங்களாக உடல் உள்ளுறுப்புகள் மற்றும் மனிதர்களும் வந்து அடிமைகளாக வந்து விற்பதாகவும் சொல்லி இருக்கிறாங்க. இந்த டார்க் நெட் பகுதியில இருந்து கொண்டுதான் ஹேக்கர் வந்து பணத்தை வாங்கி கொண்டு மற்றவர்களின் வங்கி கணக்குகள் மற்றும் மொபைல் ஹேக்கிங், அது மட்டும் இல்லாம கொலைகளையும் செய்து கொண்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரவுசருக்குள்ள சிக்கிய ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் என சில இணைய வல்லுநர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இவர்கள் வந்து ஹேக் செய்யும் மொபைல் போன்கள் வந்து பெண்களாக இருந்தால் அவர்கள் யார் என்பதை கூட பார்க்க மாட்டாங்களாம். இந்த ஒரு பெண்ணின் மொபைலை பயன்படுத்தி தங்களுக்கு வேண்டிய அனைத்து தகவல்களையும் எடுத்துக்கொள்வாங்களாம். இது வந்து அந்த மொபைல் போனை பயன்படுத்தும் பெண்களுக்கு கூட தெரிவது இல்லை என்று சொல்றாங்க. டூர் பிரவுசர் வழியாக செயல்படும் செயல்பாடுகளை கண்டுபிடிப்பது கடினம். இந்த டூர் பிரவுசர்ல வந்து எந்த நாட்டினுடைய பணங்களையும் இவங்க பயன்படுத்துவது இல்லை. அதற்கு பதிலாக வந்து பிட்காயின் எனப்படும் பணங்களை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கு யார் என்ன வழங்குறாங்க, யார் என்ன விற்பனை செய்கிறாங்க என்பது கூட தெரிவது இல்லை. ஆனா சில சமயங்கள்ல இந்த டூர் பிரவுசரை பயன்படுத்தி தவறாக செயல்படுபவர்களை கைதும் செய்திருக்கிறாங்க. ஆனா ஆனா அந்த கைது செய்தவர்களின் தகவல் வந்து பாதுகாக்கப்படுகின்றது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அப்போதுதான் மற்றவர்களையும் கைது செய்ய முடியும் என்பதற்காக அந்த கைது செய்தவர்களோட தகவலை வந்து வெளியில பிரசுரிக்க மாட்டாங்க, வெளிவிட மாட்டாங்க. நாங்க பயன்படுத்தும் எந்த ஒரு இணையதளங்களும் பாதுகாப்பானது என கூற முடியாது. அதனால முடிந்தவரை பாதுகாப்பாக இணையத்தை கையாளுங்கள். புதிய தகவல்களுடன் தொடரும்.
இன்னும் பல புதிய தகவல்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நீங்க அவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமாக இருந்தால் மறக்காம tamilmullai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அழுத்தி ஓல் என்கின்றதை கொடுத்து வைத்திருங்கோ. அப்படி இருந்தால் நான் புதிதாக பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு காணொளிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல ஒரு காணொளியோடு நான் உங்களை சந்திக்க வருகின்றேன்.